உன்னை பார்த்த பிறகுதான்.
இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு பார்த்துட்டு இருந்தா இந்த பிள்ளைக்கு ரெண்டு ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரில. ஒன்று வேலை வேலைன்னு சுற்றுது, ஒன்று படிப்பு படிப்புன்னு சுற்றுது. எல்லாம்
அத்தை, நீங்கள் என்ன நினச்சிங்க? எல்லாம் அந்த காலம் மாதிரியா? பிள்ளைங்க படிக்கக்கூடாது, பசங்க தான் படிக்கணுங்கிறக்கு. இப்போ எல்லாரும் ஈக்குவல் ஆயிட்டாங்க. பசங்க பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும். படிச்சாதாங்க அத்தை நாலு விஷயத்தை கற்றுக்க முடியும்.
கற்றுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? எல்லாம் பெத்தவங்க பேச்சை கேட்டால் ஆகும், இல்லாட்டி எல்லாம் இப்படி தான் இருக்கும்.
அத்தை, நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை.
நான் என்ன இல்லாததையா சொன்னேன்? உண்மை தானே சொன்னேன்.
ஆஹா, இவங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. அண்ணா வாங்க வாங்க.
மாப்பிள்ள.
என்னத்த எல்லாம் சாப்பிட்டீங்களா?
நல்ல வேலை நம்ம பேசினது எதுவும் மாப்பிள்ள கேட்கல போல. ஆ சாப்பிட்டேங்க மாப்பிள்ள. என்ன நீங்கள் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நேரமே கிளம்புனீங்க, சீக்கிரம் வந்துட்டீங்க.
இல்ல அத்தை, நான் காலையில கடைக்கு சீக்கிரம் போயிட்டேனா எப்படி இருந்தாலும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வீட்டுக்கு வந்துருவேன். அதான் சாப்பிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நீங்க கோவிலுக்கு கிளம்பலையா?
இல்லைண்ணா, இன்னைக்கு நான் கோவிலுக்கு போகல. கவியும் முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னா. அப்புறம் பவியும் நானும் வரலன்னு சொல்லிட்டா. சரி நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டுட்டோண்ணா.
அட என்னம்மா நீங்க காலையில இருந்து அப்படி பரபரப்பா இருந்துட்டு இருந்தீங்க. கம்முன்னு இன்னைக்கு கோயிலுக்கே போயிட்டு வந்திருக்கலாம்.
என்னண்ணா பண்றது, பசங்கெல்லாம் போறக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் சரி நாளைக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம்.
சரிம்மா, சரி நீங்க பேசிட்டுங்க, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
அண்ணா வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீ உட்காந்து ரெஸ்ட் எடு. உனக்கு ஏதாவது வேணா சொல்லு, நான் கொண்டு வந்து தரேன்.
ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி நான் நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
பாத்தியா ஜானவி, நான் பேசினது மாப்பிள்ள கேட்கவே இல்லை. கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? சபா, ஆனா என்ன சொல்லிட்டேன்னு சிரிக்கிற நீ?
பின்ன என்ன அத்தை, நீங்கள் பேசுனது அண்ணன் எதுவும் கேட்கலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவர் கேட்டும் கேட்காத மாதிரி போறாரு.
என்ன சொல்ற நீ?
ஆமா அத்தை, நீங்கள் பேசும்போது கரெக்டாக அவர் வந்துட்டாரு. அவர் காதில் உழுகாம எப்படி இருக்கும்? அதெல்லாம் கேட்டிருக்கும். எதுவும் கேட்காத மாதிரி கேட்டும் கேட்காத மாதிரி கம்முன்னு போயிட்டாரு போல.
ஐயோ, அப்ப தப்பா கீது நினைச்சிருப்பாரா? பேசாம போய் நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கங்கன்னு கேட்டுறவா?
அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்படி அண்ணன் கேட்குற மாதிரி இருந்தால் நான் கேட்டிருப்பாரு. அவர் கண்டு காணாம போறாருன்னா இது அவரை பெருசா எடுத்துக்கலேன்னு அர்த்தம். விடுங்க அத்தை, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன மருமகளே பொடி வச்சு பேசுற, சொல்லு.
அத்தை, நீங்கள் என்னதான் தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் ஆனால் இந்த மாதிரி மாப்பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்கவே முடியாது அத்தை. எங்கள் அப்பா அப்பவே சொன்னார், உனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், உனக்கு செட் ஆகாதுன்னு. ஆனால் நான் கேட்டேனா? இப்போ பாருங்க,
ஏய், எதுக்கு எங்களை இப்ப தர தரன்னு இழுத்துட்டு வந்த? என்னாச்சு பவி உனக்கு?
என்னது என்னாச்சா? உங்க ரெண்டு பேர்த்து மார்க்கு குறைஞ்சிட்டே போதான். மாலதி மேம் அங்கே கார்த்திக் சார்ட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். அது மட்டும் இல்லை, வர வர உங்க நடவடிக்கை சுத்தமாக எனக்கு புரியல. படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுக்கு வேற என்ன வேலை? கிளாஸ்ல சொல்லும் போது கூட நான் இதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ
பவி, அப்படியெல்லாம் இல்லை, இது சும்மா டெஸ்ட்டு தானே, அதான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக எழுதிட்டேன். செமஸ்டரில் நல்ல மார்க் வாங்கிடுவேன்.
என்ன கிரிஷ், நீ எதுவும் பேச மாட்டேங்கிற? நீயும் உன்னோட பாயிண்ட்டுக்கு ஏதாவது சொல்லு.
பவி, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். வர வர நாங்கள் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதே இல்லை. That's true. ஆனால் நாங்கள் படிக்கக்கூடாதுலாம் இல்லை பவி. சரி, இனிமே நாங்கள் ஒழுங்காக படிக்கிறோம், படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம்.
சாரி கிரிஷ், மாயா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தானே நினச்சிட்டு இருந்தேன். நான் சும்மா ஃபன்னுக்காக உங்களை ஓட்டியிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் என்னால் அப்படி எடுத்துக்க முடியல. மாலதி மேம் சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களை 1000 கலாய்ப்பேன், திட்டுவேன், அடிப்பேன், என்ன வேணால் பண்ணுவேன். ஆனால் உங்களை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது ஏன்னு தெரியல, என்னால் ஏற்றுக்கவே முடியல.
ஓஹோ, கிளாஸில் இதெல்லாம் நடக்குதா? இதனால தான் ரெண்டு பேர்த்து மார்க்கும் குறைஞ்சிருக்கோ. ஏய் பவி, கார்த்திக் சார்
எங்க?
உன் பின்னாடி தான் நிற்கிறாரு. சடனாக திரும்பி பார்க்காத.
ம் சரி, நீ பாட்டு கிளம்பு, நானும் மாயாவும் பேசிகிட்டு இருக்கோம்.
ம். கிரிஷ், ஓ பேசக்கூடாதுன்னு இருந்தேன், கரெக்டாக கூப்பிட்றாரே. இதுக்கு மேலே பேசாம போனால் நல்லா இருக்காது. சார், என்ன கிரிஷ், இங்கே ஏதோ குரூப் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம் போலயே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ஏன் கிரிஷுக்கு வாய் இல்லையா? ஏன் கிரிஷ், நீ சொல்லு. ம், ஆமாம் சார், சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். மாயா, நீ கிளாஸ்க்கு போ.
ம்.
Krish, next week class test இருக்கு. அதில் நீ 100க்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறியோ அதை பொறுத்து தான் நீ என் கிளாஸில் இருக்கணுமா இல்லை இருக்கக்கூடாதான்னு நான் முடிவு பண்ணுவேன். மாலதி மேம் உன்னை பற்றி சொன்னாங்க, நீ இப்படியெல்லாம் இருக்கிற ஆளே கிடையாதான். ஏன் உன் படிப்பில் கான்சன்ட்ரேட் குறைச்சதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. மாயாவும் நல்லா படிக்கிற பொண்ணு. What ever, எதுவாக வேணா இருக்கட்டும், ஆனால் எனக்கு அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் படிப்பு இல்லைன்னா நாளைக்கு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா? கிளாஸ்க்கு போங்க. ஏய், இங்கே என்ன நடக்குது? நீ இப்போ எதுக்கு சிரிச்சுக்கிட்டே நிற்கிற?
இல்லைடா, உனக்கு பாரு, இவ்வளோ நேரம் நான் உனக்கு புத்திமதி சொன்னேன். ஆனால் இவர் பாரு எவ்வளோ அழகாக உனக்கு எடுத்து சொல்லிட்டு போயிருக்காருன்னு. அதை கேட்டோன்னே நீ எவ்வளோ அமைதியா இருந்த. அந்த மாதிரி எனக்கு சொல்ல தெரியலையேடா. அதான் எப்படியாவது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும்.
அம்மா அந்த அந்த சாரி எடு பாப்போம்.
அம்மா இதையே சொல்றீங்க?
ஆ அதே தான் கொடு. அக்கா இந்த சாரி எப்படி இருக்கு?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு. ராஜிக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும். இங்க கூட வச்சு பார்ப்போம்.
அடடடடா அம்மா, இந்த சாரியில பார்க்கறக்கு அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. அவ்வளோ அழகா இருக்கீங்கம்மா. கல்யாண பொண்ணுன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ம் அடி பாவி, இந்த சீலை ரொம்ப வருஷமா விற்காம கிடக்க மாட்டிருக்கு. என் தலையில கட்டலான்னு பார்க்கறா. எங்க அம்மா வேற இப்படி ஏமாந்துருக்கே. வேண்டான்னு சொன்னாலும் மனசு கஷ்டப்படும். நான் என்ன சொல்றது? ஆ பேசாம ஆதி மாமாட்ட கேட்குற மாதிரி கேட்டுற வேண்டிதான். ஆதி மாமா, சாரி எப்படி இருக்கு?
ஆஹா இது வேண்டாம், வேற எடு பாப்போம்.
அத்தை மாமாக்கு பிடிக்கல, வேற பாப்பாமா. அத்தை, லட்சணமா இருந்தது சாரி. ஏன் மாப்பிள்ளைக்கு பிடிக்கலன்னு தெரியல. சரி வேற சாரி பார்த்தா கிடக்குது.
ஏமா இந்த சாரி என் பையனுக்கு பிடிக்கல, நல்ல சாரியை எடுத்து போடு பாப்போம். ஆ அந்த மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுமா.
மஞ்சள் கலர் ஆ இங்க இருக்கு. இந்தாங்கம்மா. அக்கா ரொம்ப நல்லா இருக்கு. ராஜிக்கு கண்டிப்பா எடுப்பா இருக்கும்.
ராஜிமா இது உனக்கு பிடிச்சிருக்கா?
சபா, இவ திரும்பவும் நம்ம கிட்ட தான் திரும்ப போறா.
ஆதி மாமா.
ஏ ராஜி, உனக்கு பிடிக்கலன்னா நீயே சொல்ல வேண்டியதானே, எதுக்கு என்ன கை காமிச்சுடுற?
மாமா ஆசையே எடுத்து கொடுக்குறாங்க, நான் எப்படி வேண்டான்னு சொல்றது? அதான் நீங்க பார்த்து ஏதாவது சொல்லி சமாளிங்க மாமா.
ஸோ அவங்களுக்கு எடுக்க வேண்டிய சரியெல்லாம் உனக்கு எடுத்துட்டு இருக்காங்க. சரி இரு. அம்மா.
என்னப்பா உனக்கு பிடிச்சிருக்கா சாரி?
அம்மா சாரி ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ராஜிக்கு கொஞ்சம் அந்த எடுப்பு கம்மியா இருக்கு. நீங்க எடுத்துக்கோங்க, உங்களுக்கு அழகா இருக்கும். அம்மா இப்படியே பார்த்துட்டு இருந்தா ரொம்ப லேட் ஆயிர மாட்டிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு, மாமாக்கு, அப்பாக்கு எல்லாத்துக்கும் பார்த்து எடுங்க. நானும் ராஜியும் எங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்கிறோம்.
என்ன மாப்பிள்ள, அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கிறது தானே எங்களுக்கு சந்தோஷம். அவளுக்கு எடுத்துட்டு அப்புறம் பொறுமையா போய் நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்களுக்கு என்ன அவசரம்?
அத்தை ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கெல்லாம் எடுங்க. அந்த கேப்ல நாங்களும் எங்களுக்கு எடுத்துறோம்.
ஆமா சவி, ஆதி சொல்றதான் கரெக்டு. இல்லாட்டி ரொம்ப லேட் ஆயிடும். அவர் வேற வீட்டில் தனியாக இருப்பார்ல. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் எடுப்போம்.
சரிக்கா.
இப்போ உனக்கு சந்தோஷமா?
<laughs> ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, நாம அந்த சைடு போய் பார்ப்போம்.
ம்
ஆ இந்த சாரி நல்லா இருக்கு. இது கண்டிப்பாக மாமாவுக்கு பிடிக்கும். வாவ் சூப்பராக இருக்கே மாமா.
ம் அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் முடிஞ்சுது. நீங்க வேணா டீட்டெயில் சென்ட் பண்ணுங்க, நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டே சொல்றேன்.
மாமா இந்த சாரி எப்படி இருக்கு?
ராஜி ப்ளீஸ் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, முக்கியமான கால் பேசிட்டு வந்துடுறேன்.
மாமா நாம இங்கே எதுக்கு வந்திருக்கோம்? சாரி எடுக்க தானே. ஏன் இப்படி பண்ணுறீங்க மாமா?
ப்ளீஸ் ஜஸ்ட் 2 மினிட்ஸ் ப்ளீஸ்டா, நீ பார்த்துட்டே இரு.
<laughs> மாமா கெஞ்சும் போது கூட க்யூட்டாக இருக்காரு. இருக்கட்டும் இருக்கட்டும், இதை இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த சாரி சரி, வேறு சாரி எடுத்து காட்டுவோம். <laughs> ஸோ லவ் you மாமா. வாவ் இந்த சாரியும் சூப்பராக இருக்கே. கேட்போமா மாமாட்ட? மாம்ஸ் மாம் ஆஹா, இவர் திரும்ப மாட்டாரு. நாமளே காமிச்சிக்க வேண்டியதான். மாமா, ஹவுஸ் it?
ராஜிமா, ஏன்டா அப்படி பண்ற? ஜஸ்ட் 2 மினிட்ஸ் இரு, முக்கியமான கால்.
அட போங்க மாமா, உங்களோட எனக்கு இதே வேலையை போச்சு. போங்க, நான் எனக்கு கம்பெனிக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிறேன்.
ம், சந்தோஷம், யாராவது கூப்பிட்டுக்குவேன்.
அது சரி, இவரை கூட்டிட்டு வரக்கு நம்ம தனியாகவே வந்திருக்கலாம் போல. ஐயோ, எத்தனை தடவை தான் இந்த கவினுக்கு சொல்லித் தரது? 100 தடவை சொல்லி கொடுத்தாலும் திருப்பி திருப்பி இதே தப்பு பண்ணுறாரே. இனி அடுத்த தடவை கவி கண்டிப்பாக என்னை திட்டுவா. எப்படி இவருக்கு சொல்லித் தரதுன்னு எனக்கு தெரியல. தேவையில்லாத பொறுப்பு எடுத்துட்டு எனக்கு பெரிய தலைவலி.
பூவிலி, என்னாச்சு? எல்லாம் கரெக்டா இருக்குல்ல?
ம், எல்லாம் கரெக்டாக இருக்கு. கவின் ப்ளீஸ், நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் நீங்கள் ஒரே தப்பை திருப்பி திருப்பி பண்ணுறீங்க? எத்தனை தடவை தான் நான் உங்களுக்கு சொல்கிறது?
நானா என்ன தப்பு பண்ணியிருக்கேன்? கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு.
இங்கே பாருங்க, இந்த ஃபைலோட கோட்டிங் அமௌண்ட்டே தப்பு. இதை கொண்டு நான் ஆதிஸ் சார்ட்ட கொடுத்தேன் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை எனக்கு தான் வரும். ஏன் வேலைக்கு தான் ஆப்பு வைப்பாங்க.
பூவிலி, I'm sorry, எனக்கு ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். எனக்கு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியல. கவி மேடம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ப்ளீஸ் கவி மேம் டீமுக்கு சேஞ்ச் பண்ணிவிட முடியுமா?